உங்களுக்கு நீலகிரிக்கு நான் இதுதான் ப்ராமிஸ், என்னுடைய மூணு முத்தான ப்ராமிஸ் அப்படின்னு இதை.
என்னுடைய முதல் ப்ரியாரிட்டி நம்மளுடைய நீலகிரியை சர்வதேச டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் ஆக்குறது தான். அதுவும் கோயம்புத்தூர், ஊட்டி, மைசூர், பெங்களூர் இந்த காரிடார். ஆல்ரெடி பெங்களூர் மைசூர் ஒன்றரை மணி நேரம் மோடி ஐயா இணைச்சிட்டார், எட்டு வழிச்சாலை போட்டாச்சு. அதே மாதிரி ஊட்டி மைசூர்லேருந்து ஊட்டிக்கும் அதை நாலு வழிச்சாலை ஆக்கணும். ஏற்கனவே கொஞ்சம் தூரத்துக்கு ஆக்கியிருக்கிறாங்க. சர்வதேச டூரிஸ்ட் மக்கள் வர்றதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்தால் தான் இன்டர்நேஷனல் டூரிஸ்ட் வரும். ஏதோ இன்னைக்கு கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களும் திருப்பூரில் இருக்கிறவங்களுக்கு லீவ் விட்டால் இங்கே வர்ற மாதிரி சூழ்நிலை இருந்து அதை மாற்றி ஒரு இன்டர்நேஷ்னல் டெஸ்டினேஷனாக மாற்றுவோம். ரெண்டாவது, இந்த பகுதி வந்து ஒரு R and D research and development and training centres அதிகமாக இது என்ன இந்த கிளைமேட் அந்த மாதிரி ஒத்து வரும். இன்டர்நேஷ்னல் தரத்தில் இருக்கிற சர்வதேச கம்பெனிகளுடைய ரிசர்ச் சென்டர்ஸ் வரும்போது இங்கே வேலை வாய்ப்பு வரும். ஏன்னா இங்கே இருக்கிற இளைஞர்கள் படிச்சுட்டு வெளியே போகும், அவர்கள் இங்கேயே இருக்கணும். இந்த தன்மையும் மாறக்கூடாது. அதே நேரத்தில் ஊட்டியினுடைய தன்மை மாறாமல், அதனால தான் நான் ரிசர்ச், ஏன்னா நான் அதனால தொழிற்சாலை சொல்லல, ஆர்என்டி சொல்கிறேன். ஒரு ரிசர்ச் சென்டர் பிரச்சனை இல்லாமல் ஆர்என்டி சென்டர்ஸ்.
ப்ரொடக்ஷன் ஃபேக்டரி இல்லாமல் ரிசர்ச் சென்டர், என்விரான்மெண்டல் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லி.
அதே மாதிரி அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டூரிஸ்ட் வந்துடும். டூரிஸ்ட் வரும்போது பெரிய தாஜ் தாஜ் எல்லா இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸும் இங்கே வர ஆரம்பிச்சிடும். இது வந்து அருமையான ஷூட்டிங் பார்ட்ஸ், இயற்கை வளம் இருந்தது, மலைகள், காடுகள், முதுமலை ஃபாரஸ்ட்டு, யானைகள், சிறுத்தைகள். அதே நேரத்தில் film shooting, post production work, இதெல்லாம் விஎஃப்எஸ் அனிமேஷன், இதெல்லாம் இங்கே ஒரு கொண்டு வரும்பொழுது ஒரு பெரிய
சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் என்னென்ன தொழில் வளத்தை கொண்டு வர முடியுமோ அதெல்லாம் கொண்டு வர.
தொழில் தொழில் வர கொண்டு வரணும்.